அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா அரிசி மாவு புட்டு. இந்த அரிசி மாவு புட்டை இவ்வளோ சாஃப்டாக எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். எப்போவுமே வறுத்த அரிசி மாவில் புட்டு செஞ்சால் தான் புட்டு அவ்வளோ சாஃப்டாக வரும். நான் காட்டுற இந்த மாதிரி இருக்கணும், ரொம்ப நைஸாக இருக்கணும். அப்போ தான் புட்டுமே சாஃப்டாக இருக்கும். நமக்கு தேவையான அளவு மாவை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிருவோம். புட்டுக்கு இன்னும் ஒரு முக்கியமானது தேங்காய். நான் காட்டுற இந்த அளவு தேவையில்லை, உங்களுக்கு எவ்வளோ தேங்காய் தேவையோ அந்த அளவு எடுத்துக்கிறலாம். அதை வந்து நல்லா துருவி அதை தனியாக எடுத்து வச்சுக்கிருவோம். இப்போது புட்டு குழலில் தண்ணி ஊற்றி அதை நல்லா அடுப்பில் ஆவி வர்ற வரைக்கும் கொதிக்க விடுவோம். இப்போது புட்டு மாவில் நமக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிருவோம். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கிருவோம். இப்போது புட்டு மாவில் அப்படியே தண்ணியை ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம தண்ணி ஊற்றி பிரடணும். வறுத்த மாவுனால் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்ற முடியும். அப்போ தான் உங்களுக்கு அது ஊறி ஊறி நல்லா உதிரியாக வரும். உதிரியாக வந்தால் தான் உங்களுக்கு புட்டுமே சாஃப்டாக கிடைக்கும். இப்போ பார்த்தாலே நல்லா தெரியுது எவ்வளோ அழகாக உதிரி உதிரியாக வந்திருக்குன்னு. இந்த மாதிரி தான் நம்ம புட்டு மாவை பிரடி எடுத்துக்கிறணும். புட்டு குழலில் நல்லா ஆவி வந்துருச்சு. இப்போ நம்ம அந்த குழலுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக மாவை சேர்த்துக்கிற போகிறோம். இந்த புட்டு தட்டில் டைரெக்டாக மாவை சேர்த்துறக்கூடாது. நம்ம முதல்ல தேங்காய் பூவை தான் சேர்க்கணும். எதுக்காகனா அந்த தேங்காய் பூ வந்து எப்படியும் உங்களுக்கு வந்து ஏர் கிடைக்கும் அதில். அதனால் அந்த ஆவிகள் வந்து அந்த தேங்காய் பூ மூலியமாக வந்து உங்களுக்கு மாவை நல்லா வேக வைக்கும். டைரெக்டாக மாவை சேர்த்தா கண்டிப்பாக வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும், சீக்கிரம் வேகவே செய்யாது. கொஞ்சமாக தேங்காய் பூ, ஒரு அடுக்கு மாவு, அதுக்கப்புறம் தேங்காய் பூ, அதுக்கப்புறம் மாவு, லாஸ்ட்டாக தேங்காய் பூ போட்டு நம்ம இப்போ அந்த பாத்திரத்தில் வச்சிடுறோம். புட்டை வைக்கக்கூடிய அந்த பாத்திரத்தில் வச்சிடுறோம். அதுக்கு மேலே மூடி போட்டு மூடி வச்சிருவோம். புட்டு ரெடி ஆயிடுச்சு அப்படின்னா மூடி மேலே இருக்கக்கூடிய ஹோல் மூலியமாக நம்மளுக்கு ஆவி வெளியே வர ஆரம்பிச்சிரும். அதுலேயே நம்மளுக்கு புட்டு வெந்துருச்சுன்னு தெரியும். ஆவி வந்ததாடி எடுக்க வேணாம், இன்னும் கொஞ்சம் நிமிஷம் வேக போட்டு எடுத்துக்கிறோம். புட்டு குழலில் இருந்து புட்டை வெளியாக்குறதுக்கு பேக் சைடு குத்த ஒரு சின்ன ஸ்டிக்கு கொடுத்துருப்பாங்க, அதை வச்சு எடுத்துக்கிறலாம். இல்லை பூரி கட்டை இருக்கலாம், அதை வச்சு நம்ம குத்துனா அழகாக அந்த புட்டு வெளியாயிரும். புட்டு மாவில் அதிகம் தண்ணி சேர்த்துற வேணாம், கட்டி கட்டியாக போயிடும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பெரடி எடுத்தால் நம்ம நினைக்கிறத விட சூப்பராக புட்டை வச்சு எடுக்கலாம். அவ்வளோ சாஃப்டாக பார்த்தாலே தெரியும் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இது கூட தேங்காய் பூ, வாழைப்பழம் அதையுமே சேர்த்து சாப்பிடலாம். கொஞ்சம் போல் சர்க்கரையும் தூவி சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். Thanks for வாட்சிங்.